வணக்கம் சார்,
வணக்கம் யோகேஷ் கோத்தாரி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன்.
எஸ் சார், ஓவராலாக இப்போ வந்து ஆறு கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ இருக்க பட்சத்தில் லாஸ்ட் இன்டர்வியூ உங்களுடைய இன்டர்வியூ வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதாவது எப்படின்னா, ஒரு பக்கம் வந்து யார் வின் பண்ணுவாங்கன்றதை விட்டுட்டு யாருடைய இமேஜ் வந்து வளர்ந்துருக்கு, யாருடைய இமேஜ் சரிந்திருக்குன்ற மாதிரி ஒரு புது கோணத்தில் ஒரு அரசியல் பார்வையை நிலைநிறுத்துனீங்க. அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, இப்போ Indian general election two thousand twenty four அதில் வந்து இமேஜ் வந்து கூடுதல் குறைவு அப்படின்னும் போது இப்போ எல்லோரும் இப்போ எல்லாருடைய பார்வையை வந்து ஏன்னா இரண்டு முறை ஆட்சியை அமைச்சிட்டார் நரேந்திர மோடி அவர்கள். இப்போ நரேந்திர மோடி பத்தாண்டு கால ஆட்சியை நிறைவு செய்திருக்கிறார். தமிழ் இப்போ ஒரு இந்த ஒரு பார்வை என்னன்னா, பத்தாண்டுகள் ஆட்சி செஞ்சுட்டாரு, கல்வி வேலை வாய்ப்புகளில் ஒரு பெரிய மாறுதல் இல்லை, பொருளாதாரத்தில் மக்களுக்கு முன்னேற்றம் இல்லை. இந்த சூழலில் மீண்டும் வந்து நரேந்திர மோடிய செல்வாக்கு இருக்கா இல்லையான்னு பார்த்தா இதெல்லாம் ஒருபுறம் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த இந்தியாவிலே மாறு மாறுபட்ட சூழல் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. மக்களின் மாறாத மனநிலை என்ன காரணம் என்னன்னா, நரேந்திர மோடி என்கிற ஒரு பிம்பம் அது இந்திய அளவில் மட்டுமல்ல, தேசிய அளவில் மட்டுமல்ல, சர்வதேச அளவில் வந்து உயர்ந்திருக்கிறது. அப்போது எல்லாருடைய நோக்கர்களும் நரேந்திர மோடியுடைய அந்த வயசு அதுக்கு எதிர் எதிரில் இருக்கவங்கள தான் பார்ப்பாங்க. எதிரில் நமக்கு தெரியக்கூடிய ஒரு பிம்பம் யாருன்னா ராகுல் காந்தி தான். ராகுல் காந்தி வைஸ் நிறைய நரேந்திர மோடின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அது நாம மட்டும் எடுக்கல கணக்கெடுப்பு, எல்லா அமைப்புகளும் எடுக்கிறாங்க, எல்லா ஆர்க ஆர்கனைசேஷனும் எடுக்கிறாங்க, எல்லா டிவியும் எடுக்கிறாங்க, எல்லா வெளிநாட்டு நிறுவனங்களும் எடுக்கிறாங்க, எல்லா ச எல்லாருமே எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம் தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடிக்கும் ராகுல் காந்திக்குமான வித்தியாசங்கள், ஏன்னா சொல்லப்போனால் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு இடங்கள் அறுபத்தி நாலு சதவீதம் இதெல்லாம் வந்து நரேந்திர மோடிக்கு வருது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பது அவருக்கு இவருக்கு இடைவெளி வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருங்க நெருங்க ராகுல் காந்திக்கும் நரேந்திர மோடிக்கும் பார்த்தீங்கன்னா இடைவெளி எங்கேயோ இருக்குது. ஆக ராகுல் காந்தி பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டார் என்கிற ஒரு ஐயப்பாடு தான். ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் ராகுல் காந்தியினுடைய செயல்பாடுகளும் அரசியலும் இறங்கி நிற்கிறதும் பேசுகிறதும், ஒரு ஓட்டுநரிடம் கண்டக்டர்கிட்ட பேசுறது, வர்றது, ம போகிற மக்கள்கிட்ட பேசுறது, பள்ளி மாணவ மாணவிகள்கிட்ட பேசுறது எல்லாமே ரொம்ப இறங்கி டவுன் டு எர்த் அவர் பண்ணாலும் கூட ஏன் எடுபடலைன்ற ஒரு கதையை பார்க்கும்போது மக்களுடைய மனநிலை என்றது நரேந்திர மோடியை சார்ந்து தான் அமைந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
சூப்பர். இப்படி ஆக்சுவலி நீங்கள் வந்து இப்போ பிஜேபியா காங்கிரஸான்னு விட்டுட்டு நீங்கள் நரேந்திர மோடியா ராகுல் காந்தியான்னு ஒரு ஆக்சுவலி தனி ஒரு கோணத்தில் அலசுறீங்க.
ம்
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி நரேந்திர மோடியினுடைய அந்த பிம்பம்ன்றது ஒரு விஸ்வரூப பிம்பமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சொல்கிறது அது முற்றிலும் உண்மை, நானும் மறுக்கல. ஆனால் அப்படி இருக்கிற விஸ்வரூப பிம்பத்தில் கூட வாக்கு சதவீதம் ஏன் குறைந்திருக்கிறது இந்தியாவில்? இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச தேர்தல் ஆக்சுவலி ஆறு கட்ட தேர்தலில் வாக்கு சதவீதம் ஒவ்வொரு இடத்துலையும் குறைஞ்சிருக்கு. பர்டிகுலராக ஆக்சுவலி யூபிலே குறைஞ்சிருக்கு. அவங்களுடைய ஆளுகின்ற மாநிலங்களில் ஆக்சுவலி வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, இது வந்து ஆராய்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். இது வந்து ஆக்சுவலி இதை இதை இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ தேசிய தேர்தல் ஆணையம் இந்த சேஷன் காலத்திலிருந்து இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் வரையிலும் இதுக்கு ஒன்று ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் நூறு சதவீத இலக்கை எட்ட வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு இந்த மாநில தேர்தல் ஆணையர் உட்பட எல்லாம் அவரெல்லாம் பாட்டு பாடிலாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை இல்லை அது நீங்கள் சொல்கிறது நல்ல இது. பட் ஆனால் வாக்கு சதவீதம் வந்து வெகுவாக குறையுது. அதாவது ஒரு பத்து வருட காலமாக ஒரு ஆட்சி புரிந்த ஒரு பிரதம மந்திரியுடைய பிம்பம் விஸ்வரூபமாக வளர்ந்துருக்கு. ஆனால் அவருக்கு போடக்கூடிய வாக்கு வந்து அதிகம் அதிகமாகணுமே தவிர குறையக்கூடாது.
இல்லை
இது வந்து அடிப்படை ஆதரவாளர்கள் குறைந்திருக்காங்களா, இல்லை வரலாற்று பின்னணியா, இல்லை அந்த பர்டிகுலர் கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளர்களுடைய நிறை குறைகளா?
இல்லை பொதுவாக இதில் நகர வாக்காளர்கள், ஊரக பகுதி வாக் வாக்காளர்கள், கிராமப்புற வாக்காளர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிகமாக வாக்களிக்கிறவங்க யாருன்னா ஜனநாயக கடமையை ஒழுங்காக நிறைவேற்றுகிறவர்கள் யாருன்னு சொன்னால் கிராமப்புற மக்கள். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தருமபுரியில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலே வாக்குப்பதிவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபதுன்னு வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கும். அப்போது படித்தவர்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு, ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்கிற உணர்வு இல்லையோ என்கிற ஐயப்பாடு வருது. இந்த நிலைமை போச்சுன்னா ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அதனுடைய அறிக்கைகள் இந்த வாக்கு சதவீதத்தை எப்படியெல்லாம் உயர்த்துவது என்றுதான் பார்த்து கொண்டிருக்கிறார்களே தவிர வேறு வழி இல்லாமல் எதிர்காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பாக ஒரு குடி இந்திய குடிமகன் வா வாக்களிக்கிற உரிமை இருந்தால்தான் நமக்கு எல்லா உரிமைகளும் கிடைக்கும் என்கிற ஒரு சூழல் உருவாவதற்கான சட்ட திருத்தங்களை கொண்டு வருவதற்கான சூழல்களும் ஏற்படும். அதில் அப்படி சட்டங்களை போட்டால்தான், திட்டங்களை தீட்டினால்தான் இந்த மாதிரியான குறைவான வாக்கு ச பதிவு நடைபெறுவதை தடுக்க முடியும். ஆக அப்போ அந்த கடுமையான நடவடிக்கைகளை எப்பொழுது மேற்கொள்வார்கள் என்று நான் கரு சமீப காலத்தில் மேற்கொள்வார்கள். இந்த தேர்தலுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் அதிரடியான புதிய முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள். உங்கள் கவலை, என்னுடைய கவலை, சமூக கவலை, இதை தேர்தல் ஆணையம் அக்கறையோடு இதை பரிசீலனை செய்யும். அடுத்த முறை பாருங்க, நிச்சயமா அதிரடியான உத்தரவுகள் இரு அவைகளிலும் வந்து உருவாக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு ஒரு அதிரடியான மாற்றங்கள், எல்லோரும் வாக்களிக்க வேண்டிய ஒரு கடமையும் கட்டாயத்தையும் உருவாக்கும் பாருங்க.
நல்ல கருத்தை முன்னெடுத்திருக்கீங்க. ஆக்சுவலி ரொம்ப நன்றி. அதாவது மற்றவங்க தோணுதோ இல்லையோ அது தோன்ற மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்கீங்க.
ஆக்சுவலி. ஆனால் இன்னொரு இதில் வந்து பத்து வருட காலமாக சிஎம்மாக இருந்திருக்கார் குஜராத்துக்கு, பத்து வருட காலமாக பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு. குஜராத்தில் வந்து இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறு லாஸ்ட் எலெக்ஷனில் டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷனில் இருபத்தி ஆறு எம்பி சீட்டுக்கு இருபத்தி ஆறு எம்பி சீட்டும் பிஜேபி வின் பண்ணியிருக்கு. அப்படி இருந்தும் ஏழு புள்ளி ரெண்டு ஒன்று சதவீத வாக்குகள் குறைந்திருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில். இது வந்து பிஜேபியுடைய வீழ்ச்சியாக பார்க்குறதா இல்லை மக்களுடைய மனநிலை மாற்றத்தை பார்க்குறதா? அதே மாதிரி ரெண்டு மூணு கிராமங்களில் டோட்டலாக பாய்காட்டே பண்ணியிருக்காங்க குஜராத்தில். அப்போ நீங்கள் சொல்கிற அந்த ஒரு கருத்து வந்து இங்கே முரண்பட்டு நிற்குது. அதாவது ஒரு நரேந்திர மோடியினுடைய பிம்பம் வந்து விஸ்வரூபமாக இருக்குது அகில இந்திய லெவலில். ஆனால் அவர் ஆட்சி புரிந்த குஜராத்லேயும் சரி, இப்போது ஆண்டு கொண்டு இருக்கிற இந்தியாலையும் சரி, அது வந்து அங்கே குஜராத்தில் எடுபடலையோ?
இல்லை, இப்போ குஜராத்தின் கௌரவமாக இருந்த நரேந்திர மோடி தான் இப்போ வந்து இந்தியாவின் கௌரவமாக மாறி இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு இது ஒரு கிராமம் தேர்தலை புறக்கணிக்கிறது, இல்லை ஒரு ப ஒரு ஒரு ஐம்பது அறுபது கிராமங்கள் புறக்கணிக்கிறதுன்றது புதிய நடைமுறையில் பல
இல்லை, கிராமங்கள் மட்டும் இல்லை, ஓவரால் குஜராத்லேயே ஏழு புள்ளி ரெண்டு ஒன்று சதவீத வாக்குகள் குறைந்திருக்கிறது.
இல்லை, ஒரு பிரிவினருக்கு மத்தியில் அந்த இடத்துல ஒரு பாஜகவினுடைய வேட்பாளர் பேசிய சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தியது எல்லாரும் அறிந்த ஒரு உண்மைதான். ஆனால் இதன் காரணமாக பாஜக வீழ்ச்சி அடையும் அப்படின்னு சொன்னால் நான் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி புறக்கணிப்புகள் இருக்கலாம், வாக்கு சதவீதம் குறைந்திருக்கலாம், ஆனாலும் கூட வெற்றி என்பது பாஜக பக்கம்தான் இருக்கிறது.
ஸோ வெற்றி சதவீதம் வந்து கம்மியாக இருக்கும்.
வெற்றி பாஜ வெற்றி வெற்றி பாஜ அது பகிர்ந்து போவதற்கான வாய்ப்புகளே இல்லை. இதெல்லாம்
இல்லை இல்லை நான் பகிர்றதை பற்றி பேசல. ஆக்சுவலி அவங்க வின் பண்ணுவாங்க, பட் ஆனால் அந்த மார்ஜின் ஆஃப் ஓட்ஸ்
இல்லை, உங்களுக்கு வந்து மார்ஜின் ஆஃப் ஓட்டுலாம் வந்து அப்புறம் தான் நம்ம கணிக்க முடியும். ஆனால் குஜராத்தை பொறுத்த வரையிலும் வெற்றி வெற்றி தோழ இலக்கை தொடுவது, கோட்டை தொடுவது பாஜக தான். அதில் வே அதில் குறைஞ்சிருந்ததுன்னா அதை சரி செய்வதற்கான முயற்சிகள்ல அவங்க ஈடுபடுவாங்க. ஏற்கனவே அந்த வேட்பாளர் வந்து மன்னிப்பு கேட்டாங்க, அதை ஏற்றுக்கொள்ளலை. அதை வந்து எதிர்கட்சிகள் ஊதி பெரிதாக்கி இருக்கின்றன. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு சூழல் வரும்பொழுது அவ்வளவு கிளர்ச்சிகளுக்கு பின்னணியிலே யார் இருந்திருப்பார்கள் என்று கருதுகிறீர்கள்? ஒரு அரசியல் சூழல். ஏன்னா இப்பெல்லாம் அரசியல் கட்சிகள் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. காங்கிரஸ் வந்து ரொம்ப காலமாக அரசியல் செஞ்ச ஒரு பெரிய இயக்கம், நூறாண்டு கால அரசியல் செஞ்சிருக்குது. ஏதாவது ஒரு கருத்து அல்லது எல்லா ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதை உடனடியாக ஊதி பெரிதாக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அதைத்தான் குஜராத்திலும் செய்கிறார்கள் எதிர்கட்சிகள். அதைத்தான் அதுதான் அதுதான் சொல்ல வரேன்.
அரசியல் கட்சிகளுடைய வேலையே அதுதானே சார். அரசியல் கட்சிகளுடைய வேலைகளே அதுதானே. எங்கே நம்மளுக்கு வந்து சின்னதாக ஒரு கேப் கிடைக்கும், அங்கே வந்து நம்ம அதை ஊதி பெருசாக்கி நம்மளுடைய இமேஜை வந்து பெருசாக்கணும்.
ம் ம்
அதுதான் அவங்களுடைய ஒரே இது நோக்கமாக இருக்கும். இப்போது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து குஜராத்தை வந்து ஒரு ஏழு சதவீதம் கம்மியாக இருக்குது அப்படின்றது வந்து தரவுகள் கு குறிப்பிடுகிறது. ஆனால் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், ஹரியானா, சத்தீஸ்கர் இது மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு க்ளீன் ஸ்வீப் ஆக்சுவலி பிஜேபி வரும்னு இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் ஆக்சுவலி இந்த வாக்கு சதவீதம் கம்மியாக இருக்குது.
வாக்கு சதவீதம் குறைவாக இருப்பது
ஒரு பக்கம் ஆக்சுவலி எல்லா கருத்து கணிப்புகளும் இந்த மாதிரி மாநிலங்களில் க்ளீன் ஸ்வீப் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு சதவீதம் வாக்கு, நான் வந்து ஆக்சுவலி ஒப்பீனியன் போலுக்கே போக தேவையில்ல, மக்களுடைய மனமாற்றத்துக்கான காரணங்கள் என்ன?
இல்லை, வாக்களிக்க வேண்டும் என்ற ஜனநாயக கடமையிலே இருந்து பொதுமக்கள் தவறுகிறார்கள் என்பது ஒரு பக்கம்.
ம் அதற்கான காரணங்கள்
அதே நேரத்தில் அதற்கான காரணங்கள் நிறைய காரணங்கள் இருக்குது. அதாவது ஏமாற்றம், பரிதவித்தல், நமக்கு வந்து இன்னும் நான் வாக்களித்து என்ன கிடைச்சிச்சு எனக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விழுக்காடு இருந்து கொண்டிருக்கிறது.
ம்
அதுக்கு தான் நோட்டாவையும் கொண்டு வந்து பார்த்தாங்க.
ம் ம் கொண்டு வந்து பார்த்தாங்க.
அது அது அதுக்காக தான் நோட்டாவையும் கொண்டு பார்த்தோம். நோட்டாவுக்கு மேலே ஒரு விரக்தி ஏற்பட்டிருக்கிறது, நோட்டாவுக்கு மேலேயும் ஒரு விரக்தி ஏற்பட்டிருக்கிறது.
அதனால் எந்த பலனும் இல்லைன்ற ஒரு விரக்தியா?
ஆமாம், அந்த மனநிலை கண்டிப்பாக இருக்கு. ஆகவே வாக்களிப்பது தன்னுடைய கடமை என்பதோடு மட்டுமல்லாமல் வாக்களித்தால் தான் நமக்கு எல்லாம் கிடைக்கும் என்கிற ஒரு நிலைமை உருவானால் இந்த குறைவான வாக்குப்பதிவிலே இருந்து எல்லா மாநிலங்களிலும் இந்த பிரச்சனை உருவாவதற்கான வாய்ப்பு. தேசிய அளவிலே இன்றைக்கு வாக்குப்பதிவு குறைவு சதவீதம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதை இன்றைக்கு பல சூழ்நிலைகளை களைய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு முழு கடமையும் பொறுப்பும் இதில் இருக்கிறது. அது தேர்தல் ஆணையத்தோட கடமையோடு என்பதோடு மட்டுமல்லாமல் இது தொடர்பாக இரு அவைகளும் உட்கார்ந்து இன்று நாட்டினுடைய ஜ குடியரசுத் தலைவர் உட்பட அனைவரும் உட்கார்ந்து கவலைப்பட வேண்டிய ஒரு விவகாரம். இந்த கருத்தை மக்களிடம் கொண்டு சென்று அதை புதிய உருவாக்கம் கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் இருக்கு.
இல்லை மக்களவை பிரதிநிதிகளுடைய செயல்பாடுகள் வந்து குறைபாடுகள் இருக்கிறதுனால தான் இது காரணமாக இருக்கும்.
இல்லை, மக்கள் இன்னைக்கு இதில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஒரு குறிப்பிட்ட செலவு செய்ய சொல்லி சொல்லியிருக்குது. எல்லா தேர்தல் ஆணைய விதிமுறைகளையும் மீறி தான் எல்லாமே பண்ணுறாங்க. தேர்தல் ஆணைய விதிமுறைகளை இன்னைக்கு நாற்பது லட்சம் ரூபாய் தான் செலவு பண்ணணும், இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தான் செலவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தேர்தலுக்கு சொன்னாலும் கூட அதையெல்லாம் மீறி ப நூறு மடங்கு ஆறு என்னதான் இவங்க த சட்டம் போட்டு தடுத்தாலும் கூட அதையெல்லாம் மீறி போய் பணம் போய் பட்டுவாடா நடந்து கொண்டு தான் இருக்கிறது தேர்தல் ஆணையத்தின் கண்களிலே. இப்போ இந்த இதுலேருந்து எப்படி மாறுதல், இதுக்கும் சில ப பல ஆலோசனைகள், அரிய ஆலோசனைகளை இவர் வைத்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ திடீர்னு கூட ஒரு கோடி ரூபாய் பிடிச்சாங்க, அது நயினார் நாகேந்திரன் சொன்னாங்க. அது பாரபட்சமே பார்க்கலையே தேர்தல் ஆணையம், போய் பிடிச்சிடுச்சு இல்லையே, விசாரணையை வச்சு பண்ணிட்டு இருக்கு இல்லையா? ஆக ஆமாம், அதான் அதான் அதுதான் நான் சொல்ல வரேன்.
இன்னும் சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகல சார்.
இப்போ
இல்லை, நீங்கள் பாரபட்சம் பார்க்கலன்னு சொன்னதுக்காக தான் இதை சொல்கிறேன் நான்.
இல்லை, பாரபட்சம் பார்த்துருந்தாங்கன்னா ஆரம்பத்திலேயே இதை மூடி மறைச்சிருக்கலாம். ஆர பாரபட்சம் பார்த்துருந்தாங்கன்னா அதை ஆரம்பத்திலேயே மூடி மறைச்சிருக்கலாம். ஆனால்
மேபி இங்கே வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கிறதுனாலையோ.
இல்லை, அதுதான் சொல்ல வரேன். இது தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருது. இது தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு வரும்பொழுதே இது வந்து பிடிபட்டிருக்கிறது. அது அது பிடிபட்டது வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் ஒரு பாஜகவை சேர்ந்தவர் என்பதற்காக கரிசனம் காட்டுகிற பழக்கம் பாஜக தேர்தல் ஆணையத்துக்கு இல்லை. ஆகவே அதை மூடி மறைக்கவும் இல்லை, அது கைப்பற்றப்பட்டிருக்கிறது, விசாரணை தொடர்கிறது என்று வருகிற பொழுதே தேர்தல் ஆணையம் தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இவர்கள் கண்களிலே மண்ணை தூவிவிட்டு செய்யக்கூடிய காரியங்களும் இன்றைக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் இன்றைக்கு ஐம்பது கோடி செலவு செய்த தொகுதி இருக்கிறது, நூறு கோடி செலவு செய்த தொகுதியும் இருக்கிறது. இப்ப தேர்தல் ஆணையம் அதுக்கு பொறுப்பேற்குமா?
பொறுப்பேற்க முடியாது.
இது பழக்க வழக்கத்தில் ஒன்று ஆயிடுச்சு.
தேர்தல் ஆணையத்தில் பொறுப்பேற்க முடியாது. இப்போ
சரி, ஆக்சுவலி இன்னொரு ஆங்கிள், இப்போ வந்து யூபியில் வந்து பிஜேபியுடைய ஆட்சி தான் போயிட்டுருக்கு, அதாவது state government as well as actually அங்கே வந்து மெஜாரிட்டியான எம்பிஸும் வந்து பிஜேபி தான் இருக்காங்க. இப்போ வர ஒப்பீனியன் போல்ஸும் வந்து பிஜேபி தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு ஒரு ஒப்பீனியன் போல்ஸ் இருக்குது. பட் இதில் ரெண்டு தொகுதி, மதுரா மதுரா அண்டு காசியாபாத், இந்த ரெண்டு தொகுதியிலையும் வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவில் ஆக்சுவலி சரிந்திருக்கு. இதுக்கு ஆக்சுவலி இந்த காரணங்களை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பிரதிநிதி மக்களவை பிரதிநிதிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க மேலே இருக்கிற வெறுப்புன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஹேமாமாலினி, த ஸ்டார் வேட்பாளர் மதுராவில் மதுராவில் ஹேமாமாலினி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வின்னிங் கேண்டிடேட், இப்பயும் பிஜேபி கேண்டிடேட். ஆனால் அங்கே வந்து பன்னெண்டு சதவீதம் வாக்குகள் வந்து சரிந்து இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை இப்போ நீங்கள் வந்து அவங்க என்ன பரதநாட்டியம் ஆடியா வந்து அதை சமாளிக்க போகிறாங்க? ஒன்றும் கிடையாது. யாராக இருந்தாலும் ஹேமமாலினியாக இருந்தாலும் ஸ்டார் வேட்பாளராக இருந்தாலும் இன்றைக்கு என்னை சார்ந்து வேட்பாளர்களை சார்ந்து ஒரு விழுக்காடு அரை விழுக்காடு தான் இருக்கும். நட்சத்திர வேட்பாளராக இருந்தாலும் ஒரு விழுக்காடு அரை விழுக்காடு தான். எவ்வளோ பெரிய நல்லவராக இருந்தால் கூட சரிதான். அது அந்த கட்சிகளை சார்ந்து தான் வாக்கு வாக்குகளும் அந்த கட்சியினுடைய தலைமையை சார்ந்தான் நரேந்திர மோடி, பாஜக இதை சார்ந்து, அதே போல காங்கிரஸ், ராகுல் காந்தி இதை சார்ந்து தான் அமையுமே தவிர அந்த கட்சி, அது அந்த கட்சி அமைத்திருக்கிற கூட்டணி, அந்த கட்சியினுடைய அன்றைய செயல்பாடுகள் அவைகளை வைத்து தான் நிர்ணயமாக்குமே தவிர இதில் வந்து ஹேமமாலினி போட்டியிட்டாங்க, ஸ்டார் வேட்பாளர்கள் போட்டியிட்டாங்க அப்படின்னா மாறுபடுறது அரை ஒரு அரை விழுக்காடு ஒரு விழுக்காடு தான் இருக்குமே தவிர வேட்பாளர்களை சார்ந்து. ஆக வேட்பாளர்களுக்கான விவகாரம் இது அல்ல. இது அந்த பக்கத்தில் குறைந்து அதற்கான வேறு காரணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஸோ வேட்பாளர்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்றீங்க.
இதுக்கு தொடர்பே இல்லை.
சரி, இதே ஒரு விஷயம் நீங்கள் சொன்ன பதிலேருந்து நம்ம டைரெக்டாக ஹிமாச்சல் பிரதேஷ் போகலாம். கடைசி கட்ட வாக்குப்பதிவில் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ் மண்டி தொகுதி இருக்குது. அந்த மண்டி தொகுதியில் கங்கனா ராவத் அவங்களும் ஒரு ஸ்டார். ஆக்சுவலி அவங்க வந்து பிஜேபி சார்பாக போட்டிடுறாங்க முதல் முறையாக. அவங்களுடைய சொந்த ஊர்லேருந்து மண்டி தொகுதியிலேருந்து போட்டிடுறாங்க. அவங்க வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக போட்டிடுற காங்கிரஸ் இந்த விக்ரமாதித்ய சிங் வந்து ஆக்சுவலி ஒரு மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் வந்து மிகப்பெரிய டஃப் ஃபைட் கொடுப்பான்றாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஃபைட் கொடுக்க தான் செய்வாங்க. ஆமாம், நீங்களே சொல்லிட்டீங்க அவர்கள் மன்னர் மன்னர் பரம் மன்னர் பரம்பரைன்னு சொல்கிறீங்க.
மன்னர் பரம்பரை. இதுக்கு முன்னாடி சிட்டிங் எம்பி வந்து அவங்களுடைய அம்மா தான் பிரதிபா சிங்.
ம்
அப்படின்னு இருக்கும்போது கங்கனா ராவத்தை வந்து ஆக்சுவலி திரு மோடி அவர்கள் வந்து அந்த இடத்துல நிறுத்தி ஆக்சுவலி ஒரு என்ன சொல்கிறது சினிமா அட்ராக்ஷன், அவங்களுடைய ஸ்டார் வேல்யூவை வச்சு அந்த தொகுதியை வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, உண்மையிலே இருக்குது. ஏன்னா கங்கனா ராவத்துன்னு ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. அவங்க சொத்து மதிப்பெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கணும். அந்த மன்னருடைய சொத்து மதிப்பில் விட இவங்க பன்மடங்கு சொத்து இருக்கும். உங்க நீங்கள் கணக்கெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கங்கனா ராவத்துக்கு வந்து கூடுதலாக வந்து அவங்களுக்கு தெரியும். அந்த வகையில் வந்து சமூக பொறுப்பும் கடமையும் உள்ளவராகத்தான் கங்கனா ராவத்தை அந்த மக்கள் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் எனக்கு இருக்குது. அவங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றியாகத்தான் நான் கருதுகிறேன்.
ஓகே, இப்போது இந்த எல்லா விஷயங்களும் பார்க்குறோம், இந்த வந்து எல்லா இடத்துலையும் வாக்கு சதவீதம் கம்மியாக இருக்குன்னு. ஆனால் மேகாலயாவில் வந்து ஏழு சதவீதம் வந்து வாக்கு அதிக அதிகமாக இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் அதுதான் சொல்ல வரேன். அது மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசப்படுது. அப்போ அப்போ சொல்லுவாங்க, மேகாலயாவில் வந்து அந்த மாதிரியான வாக்கு சதவீதம் வரும்போது ஆளுங்கட்சிக்கு எதிராக, குறிப்பாக பாஜகவுக்கு எதிராக வாக்குகள் விழுந்திருக்குமோ என்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலைகளை சார்ந்து வாக்குப்பதிவு கூடுதலாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கூட பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விட பாண்டிச்சேரி கூடுதலாக வந்து வாக்கு சதவீதம் இருக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது ஒரு யூனியன் டெரிட்டரி அல்லது அந்த யூனியன் பிரதேசங்கள் என்கிற அடிப்படையிலும் கூட சிறப்பு கவனங்களை எடுத்து வாக்குகளை அளிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்களுக்கு அந்த வாக்களிக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளையும் அந்த வாக்குச்சாவடிகளும் ரொம்ப பக்குவமாக செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் சில நேரங்களில் வாக்களிப்பதற்கெல்லாம் முன்னெல்லாம் நீண்ட காலம் போய் வா வாக்களிக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. இப்போல்லாம் அருகாமையிலே கொண்டு வந்துட்டாங்க. வாக்குப்பதிவு சூழல்கள்லாம் அருகாமையிலே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பொதுவாக இன்னொன்று ஒரு வாக்கு ப பதிவு குறைஞ்சதுக்கான காரணம் இந்த வெப்ப சூழ்நிலை. இந்தியாவில் இன்றைக்கு வெப்ப சூழ்நிலை அதிகரித்து கொண்டிருக்கிறது. இந்த வெப்பத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து முதியவர்கள் வாக்களிக்க முடியாத ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரியான கா முழு காரணமாகத்தான் நான் பெரிய காரணங்களிலே அது ஒன்றாகத்தான் நான் கருதுகிறேன். ஏறக்குறைய பல தொகுதிகளில் ஐந்து விழுக்காடு பத்து விழுக்காடு குறைவுக்கு காரணமே இங்கே வந்து அளவுக்கு அதிகமாக உருவாகி இருக்கிற வெப்பம் தான். முதியோர்களாலே தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு காலகட்டத்தில் அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், காரெல்லாம் வச்சுக்கிட்டு வாக்காளர்கள் கொண்டு வராங்க. இப்போ அந்த நடைமுறைகளை நான் பார்க்க முடியறதில்லை, அந்த நடைமுறைகளை நம்ம பார்க்க முடியறதில்லை. ஆகவே இன்றைக்கு எளிதில் வந்து வாக்களிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இவர்கள் வ வயதானவர்களுக்கு பல பல பேர் வாக்களிக்க முடியாத சூழ்நிலையிலே தான் அந்த வாக்கு சதவீதம் கூட குறைஞ்சிருப்பதான் நான் கருதுறேன் நான் உங்களுக்கு. ம்
இப்போது எல்லாமே ஆக்சுவலி ஒவ்வொரு விஷயமும் ஆன்லைன்லேயே பண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு டிஜிட்டல் இந்தியாவாக வந்து இந்தியா மாறிட்டுருக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் வீட்டில் இருந்துனே நம்ம வந்து இந்த வெப்ப சூழ்நிலையெல்லாம் இல்லாமல் நம்ம வீட்டில் இருந்தபடியே டிஜிட்டல் மூலியமாக வாக்கு சத வாக்களிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எவ்வாறு இருக்கிறது?
இல்லை, அது காலத்தில் வந்து அது அது வளர்ச்சி பெறும். அது காலத்தில் வளர்ச்சி பெறும் நிச்சயமாக. வந்து இப்போது அதனுடைய அறிமுக நிலையில தான் இருக்குது. காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அது வந்து நல்ல பலனை கொடுக்கும். அந்த வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும்.
நல்ல விஷயம். அந்த then actually இப்போது இதெல்லாம் பேசணும் நம்ம. இப்போ பிரதம வேட்பாளராக பார்த்தோம் நம்ம மம்தா பானர்ஜியை. ஆனால் இப்போ வெஸ்ட் பெங்கால்லேருந்து வரக்கூடிய தரவுகள்லாம் பார்க்கும்போது பிஜேபி வந்து ஈக்குவல் சீட்ஸை வின் பண்ணுவாங்கன்னு வச்சு ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்களுடைய அந்த மாபெரும் ஒரு சேஞ்சு, ஆக்சுவலி வெஸ்ட் பெங்காலில் கொண்டு வந்த change, at the same time அவங்களுக்கு இருக்கிற அந்த மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஆளுமை, இதையெல்லாம் மீறி பிஜேபியை வந்து அங்கே இருபத்தி ரெண்டு சீட்டு வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு சொல்கிறாங்க.
இல்லை, உண்மைதான். நீங்கள் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜியினுடைய செல்வாக்கு, அதீதமான செல்வாக்கு, பிரதமர் வேட்பாளர் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கு மிகப்பெரிய சரிவை உருவாக்கக்கூடிய எல்லா ஆயத்த பணிகளையுமே பாஜக அங்கே செய்திருக்கிறது, செய்து முடித்திருக்கிறது. ஆக அந்த வகையிலே மிகப்பெரிய வீழ்ச்சியை மம்தா பானர்ஜி சந்திப்பார். அப்போ எதிர்கட்சி கூட்டணியிலே ராகுல் காந்தி ஒருவேளை மம்தா பானர்ஜியையும் பிரதமராக்குவதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கும் என்கிற ஒரு நிலையை உணர்ந்து பாஜக அங்கே அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக வேலை செய்திருக்கிறது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம் முழுக்க பாஜகவினுடைய கை எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. அங்கே வந்து நிச்சயமா பாஜக கொடி பறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை எல்லோருமே கணித்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த பாஜக உள்ளே நுழைய முடியாத ஒரு பகுதியாக இருந்த பகுதி தான் மேற்கு வங்காளம். அது மேற்கு வங்காளம் மட்டுமல்ல, தெற்கிலே கூட அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது. தென் மாநிலங்களிலும் அந்த சூழலை இன்றைக்கு பாஜக உருவாக்கி இருக்கிறார்கள். மேற்கு வங்கத்தில் அது கண்கூடாகவே நாம் பார்க்கிறோம். தென் மாநிலங்களை பொறுத்து இப்போ நான் ஆரம்பத்திலே சொன்னேன், முதற்கட்ட வாக்குப்பதிவிலேயே பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு.
மிகப்பெரிய பின்னடைவு. கரெக்ட்.
நம்ம நூற்றி இருபத்தி ஒன்பது இடங்களிலே வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. அந்த நூறு இடங்களிலேயே வந்து எதிர்கட்சிகள் வெற்றி பெறக்கூடிய சூழல் உருவாக்குறது. தமிழ்நாடு உட்பட, கேரளா உட்பட, கர்நாடகத்திலே இன்றைக்கு பாஜகவினர் கூடுதலாக வெற்றி பெறுகிறார்கள் என்று பார்க்கிற பொழுது, ஆந்திரா, தெலுங்கானா இவைகளையெல்லாம் பார்க்கிற பொழுது ஒட்டுமொத்தமாக இவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அவைகளையெல்லாம் கடந்து இந்த ஐந்து ஆறு கட்ட தேர்தலிலே இன்றைக்கு மேற்கு வங்காளம் உட்பட அனைத்தையுமே இன்றைக்கு அடித்து நிர்மூலமாக்கி நரேந்திர மோடியினுடைய அந்த காவி படை இன்றைக்கு ஆட்சியை பிடிப்பதற்கான அத்தனை சூழல்களையும் உருவாக்கி வைத்திருக்கிறது அசூர பலத்தோடு. அதில் வந்து மாற்றுக்கு அசூர பலத்தோடு அவர்கள் தங்களுடைய வெற்றி வாய்ப்பை இன்றைக்கு நோக்கி இருக்கு. அதுவும் மேற்கு வங்காளத்திலே அவர்களுக்கு விழக்கூடிய அந்த பலத்த அடி அது நரேந்திர மோடிக்கு கிடைத்திருக்கிற மற்றும் ஒரு ம மணிமகுடமாக கிரீடமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே அவர்கள் ஒரே நேரத்தில் ராகுல் காந்தியும் சமாளிக்கிறார்கள். அடுத்தபடியாக அவர்கள் மம்தா பானர்ஜியும் அவர்கள் வந்து கணக்கில் வைத்திருக்கிறார்கள். அது ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, அதான் அதே போல இவர்கள் வந்து ஸ்டாலினையும் குறிவைத்தார்கள். அந்த அந்த வகையிலே இங்கே இந்த இடத்திலே தான் அவர்களுக்கு அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை த தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே. ஆனால் மேற்கு வங்காளத்தில் நடந்திருக்கிறது. ராகுல் காந்தியினுடைய வியூகங்களை அவர்கள் முறியடித்திருக்கிறார்கள். இந்த வகையிலே தான் நான் பார்க்க முடிகிறது. ம்
அப்போ தமிழ்நாட்டில் அவங்க நினச்சது நடக்கலை.
அல்ல, வியூகங்கள் நல்லா இருக்கு.
எதிர்ப்பலைகள் அதிகமாக இருந்தது.
ம்
அந்த எதிர்ப்பலைகளை அடக்கிறதுக்கு தான் கடல் நடுவில் தியானத்தில் உட்கார்றாரோ.
<laughs> அவர் தியானத்தில் உட்கார்றது ரொம்ப பயங்கர, அதாவது அவர் தெரிஞ்சுதான் செய்கிறாரா தெரியல. அந்த இன்னும் இன்னொரு கட்ட வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கிற சூழல்ல இங்கே வந்து அவங்க உட்காராரு. இங்கே தான் கடுமையான எதிர்ப்பு இருக்குது. யாரு அதான் இந்தியாவிலேயே அதிகமாக எதிர்ப்பு இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே உட்கார்ந்து தியானத்திலேயே அமர்கிறார்.
எதிர்ப்பலைகளுக்கு நடுவில்
இங்கே நரேந்திர மோடியை கோ பேக் நரேந்திர மோடி என்று சொல்லி சுவரொட்டிகளையும் பார்க்கிறோம். காங்கிரசும் வழக்கு தொடர்கிறது.
காங்கிரஸ் வந்து குற்றச்சாட்டுகளை
மேபி அவருடைய தியானம் வந்து இங்கே சாந்தப்படுத்துமோ?
இல்லை, தாயனம் சாந்தப்படுத்துதோ இல்லையோ அது அவருக்கு வெற்றி வாய்ப்பை கூடுதலாக்கும், வெற்றி வாய்ப்பை கூடுதலாக்கும்.
கண்டிப்பாக
அதே நேரத்தில் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மற்ற ஏனைய மக்கள் மத்தியிலே எதற்காக இந்த இடத்திலே அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படுகிறது என்கிற கூடுதல் அனுதாபங்களை ஏற்படுத்தி அவரை உற்று கவனிக்க வைத்து, ஏ
மீடியாவை டைவர்ட் பண்ணுறதுக்காக அந்த தியானம் இருக்கோ, இல்லை அவருடைய சாந்த நிலைக்காக இந்த தியானம் இருக்கா?
இல்லை நான் அவர் போகிறதே சாதாரணமாக தியானம் தானே, உட்காந்து தியானம் இறை வழிபாட்டில் ஈடுபடுறான்னு போறாரு அவர். அதுக்கு கூட தடையா இருக்கீங்களே எதிர்கட்சிகளே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கொதித்தெழக்கூடிய ஒரு சூழல். அவர் என்னையா பண்ணாரு? அவர் சு உள்ள உட்காந்து சும்மா உட்காந்து தியானம் தானே பண்றாரு, அது கூட அதையே தடுக்கிறீங்க நீங்க. அவர் அமைதியா இருந்தாலே நீங்க தடுக்கிறீங்களே, பேசினாலும் அது தப்புன்றீங்க, அமைதியா உட்கார்ந்தாலும் தப்புன்றீங்களே, அது அப்படிப்பட்ட ஒரு கேள்வி தானே வரும் உங்களுக்கு.
கரெக்ட். ரொம்ப நன்றாக போச்சு விவாதம். ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி யோகேஷ்.
Thank you.